முகமதுவை சந்திக்க அவரை ஒரு கழுதையின் மீது ஏற்றினார்கள்.
நம் யூத நண்பர்களுக்கு கருணை காட்டுங்கள். நபி உங்களுக்கு ஒரு நீதி சொல்ல தேர்வு செய்திருக்கிறார்.
சாத் யூதர்களை வெறுக்கும் ஒரு முஸ்லிம் என்பதை அவர்கள் பாவம் அவர்கள் அறியாதிருந்தார்கள் என்று பின்லாட் முகம்மதுவை சந்தித்தார்.
ஓ சாத், இந்த மக்கள் உங்கள் தீர்ப்பை ஏற்க ஒப்புக்கொண்டுள்ளனர்.
தான் விரைவில் இறந்து விடுவோம் என்பதை சாத் அறிந்திருந்ததால் எல்லாம் வல்ல allah வுக்கு காணிக்கை செலுத்த தன்னுடன் எவ்வளவு முடியுமோ அத்தனை காஃபிர்களையும் அழைத்துச் செல்ல விரும்பினார்.
அவர்களுடைய வீரர்கள் கொல்லப்பட வேண்டும். அவர்களுடைய பெண்களும் குழந்தைகளும் சிறைபிடிக்கப்பட வேண்டும் என்று நான் நியாயம் தீர்க்கிறேன்.
தீர்ப்பை கேட்டு அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் சாத் முடிவில் முகமது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
allah வின் தீர்ப்பை போன்ற ஒரு தீர்ப்பை நீங்கள் வழங்கியுள்ளீர்கள்.
மதீனாவின் சந்தையோரம் சுமார் 800 முதல் 100 யூத ஆண் கைதிகள் 5 அல்லது 6 பேர் கொண்ட குழுக்களாக பிரிக்கப்பட்டனர்.
உடலில் முடி வளர்த்திருக்கிற குழந்தைகள் எல்லாம் பெரியவர்கள்தான். எனவே அவர்கள் கொல்லப்பட வேண்டும்.
சுனன் அபு தாவூத் 9 இந்த நிகழ்வை விளக்குகிறார். பானு கரேசாவின் கைதிகளில் நானும் ஒருவன். அவர்கள் தோழர்கள் எங்களை பரிசோதித்தனர். வெளியரங்கமாக முடிவளரத் தொடங்கியவர்கள் கொல்லப்பட்டனர். அவ்வாறு செய்யாதவர்கள் கொல்லப்படவில்லை. முடிவளராதவர்களில் நானும் ஒருவன். ஒல்லி அல்சபரே மற்றும் முஸ்லிம் வீரர்கள் தங்கள் வாட்களை கூர்மைப்படுத்தினர். முகமது பதுங்கு குழியின் முன் அமர்ந்து மரண தண்டனையை வேடிக்கை பார்த்தார். அல் தபரியின் வரலாறு பாகம் 8 பக்கம் 35. allah வின் தூதர் ஸல் அவர்கள் மதீனாவின் கடை தெருவுக்குச் சென்று அதில் பள்ளம் தோண்டினார்கள். அவர்கள் மண்டியிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அலி அவர்களின் கழுத்தை வெட்ட ஆரம்பித்தார். அவரது செயலை மற்ற முஸ்லிம் வீரர்களும் பின்பற்றினர். தலைகள் பதுங்கு குழியில் விழுந்தன. இதற்கிடையில் மற்றொரு குழு கைதிகள் பதுங்கு குழி அருகே அழைத்துச் செல்லப்பட்டனர். முஸ்லிம் படையினர் ஒவ்வொருவராக அவர்களின் தலையை வெட்டினர். யூத பெண்கள் அலறி அழுதனர். முஸ்லிம் படையினர் சிறுவர்களை இழுத்துச் செல்லத் தொடங்கினர். அதே நேரத்தில் அவர்களின் தாய்மார்கள் அவர்களை கட்டுப்படுத்த முயன்றனர். 10-12 வயதுடைய குழந்தைகளும் தலை துண்டிக்கப்பட்டனர். ஒரு முஸ்லிம் சிப்பாயை கல் மயிலால் கொன்ற யூத பெண்ணும் தலை துண்டிக்கப்பட்டார். தாபித் என்ற முஸ்லிம் கூட அசாபீர் என்ற வயதான யூத மனிதரின் உயிரை காப்பாற்ற முயன்றார்.
பிவாஃப் போரில் என் உயிரை காப்பாற்றினீர்கள். உன் உயிரை காப்பாற்றும்படி தீர்க்கதரிசியிடம் கேட்பேன்.
தாபித் இப்னு கயீஸ் நபிகள் நாயகத்தை சந்தித்தார்.
ஓ ரசூலுல்லாஹ், பவத் போரில் என்னை காப்பாற்றிய சபீரின் உயிரையும் அவரது குடும்பத்தாரையும் தயவு செய்து காப்பாற்றுங்கள்.
நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் ஜாபிர் ரலி அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் விற்று வைக்க தயக்கத்துடன் சம்மதித்தார்கள்.
நல்லது, அவர்களை விடுதலை செய்யுங்கள்.
தாபித் இப்னு கயீஸ் நற்செய்தியுடன் அசபீரிடம் திரும்பினார்.
நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் மன்னிக்கப்பட்டு விட்டதாக ரசூலுல்லாஹ் கூறினார்.
ஆனால் என் தலைவர்களின் நிலை என்ன? அவை இல்லாமல் வாழ்வதை விட இறப்பதையே நான் விரும்புகிறேன்.
யூதத் தலைவர்கள் மீது இரக்கமில்லை.
அப்படியானால் நான் ஒரு காலத்தில் எனக்கு செய்த உபகாரத்துக்காக என்னுடைய உறவினர்களோடு என்னை நீங்கள் சேர்த்துக் கொள்ள அனுமதியுங்கள். ஏனென்றால் கடவுளின் மீது ஆணையாக அவர்களுக்கு பிறகு வாழ்வதில் எந்த பயனும் இல்லை. என் அன்புக்குரியவர்களை தேவன் சந்திக்கும் வரை நான் பொறுமையுடன் காத்திருக்க மாட்டேன்.
அப்ப நீங்க இறந்து போக தயாரா?
நான் அவர்கள் இறந்த பிறகு நான் பொறுமையாக வாழ எனக்கு மனதில்லை.
உங்க இஷ்டம் போல.
பதுங்கு குழிக்கு அருகில் அசபீர் போல கொண்டு வரப்பட்டார்.
அவர்களை விடுதலை செய்யுங்கள்.
பனு நாதிரின் தலைவர் கா இப்னு கிதாப் வெட்டுகிற களத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் சஃபியா பிந்திஹுயேவின் தந்தை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பின்னர் யூத கைபாரின் பெரிய கொள்ளைக்குப் பிறகு முஹம்மதுவின் மனைவியாக மாற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஹுயே மற்றும் யூத சமூகம் நபிகள் நாயகத்தால் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தனர். அவர் இறக்கும் தருவாயில் இருந்த ஒரு முஸ்லிமை தங்கள் நம்பிக்கையை கட்டளையிட நியமித்தார். ஆனால் அதற்குள் காலம் கடந்துவிட்டது. பின்னர் பதுங்கு குழியின் அருகே மண்டியிட்டு அமர்ந்தார். முஸ்லிம் வீரன் அவனது தலையை வெட்டினான். ஒரே நாளில் 800 முதல் 900 யூத ஆண் கைதிகள் தலை துண்டிக்கப்பட்டனர். 600 அல்லது 700. அவை 800 முதல் 900 வரை இருக்கலாம் என்று மிகப்பெரிய மதிப்பீடு கூறுகிறது. allah வின் தூதர் சல் அவர்களை முடிக்கும் வரை இந்த விவகாரம் தொடர்ந்தது. வெகுஜன தலை துண்டிக்கப்பட்ட பிறகு முகம்மது போரில் கொள்ளையடித்த 1 ஐ எடுத்துக்கொண்டார். இந்த பகுதி என்னுடையது. நபிகள் நாயகம் ரிஹானா பின் சயீத் என்ற அழகான யூத இளைஞனை தனது வைப்பாட்டியாக தேர்ந்தெடுத்தார். அவர் சோகமாக தனது கணவனின் தலையை பதுங்கியதன் மூலம் விதவையாக்கினார்.
நீ என்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாயா?
இல்லை, என்னை உங்கள் அதிகாரத்தில் விட்டுவிடுங்கள். ஏனென்றால் அது எனக்கும் உங்களுக்கும் எளிதாக இருக்கும்.
நபிகள் நாயகம் ரெவிடம் மற்றும் அவரது அடிமையாக இருப்பதையும் அல்லாததையும் விரும்பவில்லை.
மனைவியே, அவர் என் இனம் முழுவதையும் அழித்தது மட்டுமல்லாமல் இப்போது நான் படுக்கையில் அவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார். இது நடக்கவே நடக்காது.
மீதமுள்ள கொள்ளையை உங்களுக்குள் பிரித்துக் கொள்ளுங்கள்.
முஹம்மது பனு குரைசாவின் மீதமுள்ள சொத்துக்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளை முஸ்லிம்களிடையே பிரித்துக் கொடுத்தார்.
அவற்றை விற்று நிறைய சம்பாதிப்போம் பணம்.
முஹம்மது சாத் இப்னு சயீத்தை அழைத்தார்.
சாத் யூத பெண்களையும் குழந்தைகளையும் அழைத்துச் சென்று நஜீத்தில் உள்ள அடிமைச் சந்தையில் குதிரைகளுக்காகவும் ஆயுதங்களுக்காகவும் விற்றுவிடு.
ஆமாம் ரசூலுல்லாஹ். ஹதீஸ் சுனன் அபூதாவூத் 3946 இன் படி அந்த நேரத்தில் அடிமையின் விலை சுமார் 800 திர்ஹாம் அல்லது $5 ஆகும். 1000 யூத பெண்கள் மற்றும் குழந்தைகளின் அடிமைகளை வைத்திருப்பதன் மூலம் முஸ்லிம்கள் இந்த ஜிஹாதின் மூலம் ஏராளமான செல்வத்தை சம்பாதித்தனர். மதீனாவிலிருந்து banu nadir கைசாவின் முழு யூத சமூகத்தையும் கொள்ளையடித்ததில் முகம்மது வெற்றி பெற்றார். அவர்களின் நிலங்கள், சொத்துக்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் அனைத்தையும் பறிமுதல் செய்தார்.
ஒண்ணுமில்லாம வந்தேன். இப்போ கொள்ளை அடிச்சு எவ்ளோ இருக்கு என்கிட்ட?
இதன் பொருள் ஒரு விருந்தினராய் உள்ளே வந்த முகம்மது வீட்டுக்கு உரிமையாளரை கொன்றார், வீட்டை கொள்ளையடித்தார் மற்றும் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளை அடிமைப்படுத்தினார். இப்போது முகம்மது அரேபிய தீபகற்பத்தில் பலரால் அஞ்சப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த போர் தளபதியாக ஆனார்.